எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியிலே நாள்தோறும் ஆன்மீகம் சார்ந்த அறிவியல் செய்திகளை சிந்தித்து வருகிறோம், அறிவியல் நுட்பங்களை அறிந்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முக்கியமான ஒன்றை நாம் சிந்திக்கப் போகிறோம். குழந்தை வளர்ப்பில் நிலாச்சோறு என்கின்ற ஒன்றை நாம் செய்கிறோம். அதாவது உணவு ஊட்டுகிற போது உணர்வையும் ஊட்டுகிறோம். தமிழர்கள் மட்டும்தான் உணவு ஊட்டுவதிலும் கூட உணர்வை வைத்தார்கள். எழுத்தை சொல்லிக் கொடுப்பதிலும் கூட பல எண்ணங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். எப்படி? அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் அப்படிங்கிற ஒன்றை ஆத்திச்சூடியை சொல்லிக் கொடுக்கிற போது ஆ அறம் செய்ய விரும்பு, ஆ ஆறுவது சினம், ஈ இயல்வது கரவேல், இப்படி சொல்லிக் கொடுத்தோம். ஆனால் ஆங்கிலேயர்களை பாருங்க, A for apple, B for ball, C for cat என்று எழுத்துக்களை வைத்து உயிரற்ற பொருட்களை ஆங்கிலேயர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்த போது ஆ அறம் செய்ய விரும்பு, ஆ ஆறுவது சினம் என்று எழுத்துக்களை வெற்றி உணர்வுகளிலிருந்து உணர்வுகளை சொல்லிக் கொடுத்ததுதான் தமிழ். இதன் மூலமாக தமிழினுடைய குழந்தை வளர்ப்பை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அந்நிய மொழி என்பது உணவிலிருந்து தொடங்குவது, தமிழ் மொழி என்பது உணர்விலிருந்து தொடங்குவது. அந்த வகையில் குழந்தை வளர்ப்பில் நிலாச்சோறு ஊட்டுவது என்கின்ற ஒன்று, அப்புறம் பருப்பு கடைந்து உணவூட்டுவது என்கின்ற ஒரு விளையாட்டு, இதில் என்ன நுட்பம் இருக்குது என்கின்ற ஒன்றை நாம் சிந்திக்க போகிறோம். இன்றைக்கி பல பேர் நாங்கள் இப்போ பட்டிமன்றத்துக்கெல்லாம் போகிற போது நிலாச்சோறு ஊட்டுனது அந்த காலங்க, இன்றைக்கி நிலாவுக்கே போய் சோறு ஊட்டுறோம் இல்லையா, அதுதானே பெருசு என்று பேசுவார்கள். ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நிலாச்சோறு ஊட்டுவது என்பது வெறும் வேடிக்கையான ஒன்று அல்ல. குழந்தை கருவுற்று இருக்கிற போது அந்த குழந்தைக்கு எப்படி உணவு போகிறது அப்படின்னு கேட்டால், தாயினுடைய தொப்புள் கொடியின் மூலமாகத்தான் அந்த குழந்தைக்கு உணவு பரிமாறப்படும், பிறகு பால் ஊட்டப்படும். சரி, அதனுடைய உணவு குழாய், அதனுடைய வாயில் தொண்டையிலிருந்து தொடங்குகிற அந்த உணவு குழாயெல்லாம் விரிவடைய வேண்டாமா? அதற்குத்தான் குழந்தைய இடுப்பில் வச்சுக்கிட்டு நிலாவை பாரு நிலாவை பாருன்னு நிலாவை காட்டி உணவூட்டினார்கள். அப்படி உணவூட்டுகிற போது உணவு குழாயானது விரிவடைகிறது. குழந்தையினுடைய 5 வயதிற்குள் அந்த விரிவு அடைவது என்கின்ற ஒன்று இருக்கும். அதனால் இடுப்பிலே அமர்த்தி அந்த குழந்தையை மேலே பார்க்க சொல்லி, அண்ணாந்து பார்க்க சொல்லி உணவு ஊட்டுகிற போது நேராக அந்த உணவு குழாய் விரிவடைவது மட்டுமில்லாமல் செரிமான உறுப்புகளுக்கு சரியாக சென்று சரியாக செரிமானமாகும் என்கின்ற வகையிலே பெரியவர்கள் அறிந்துதான் அந்த நிலாச்சோறு ஊட்டு என்கின்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். அதில் முக்கியமாக ஒன்றை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இப்படி நிலாச்சோறு உண்பதன் காரணமாக அந்த குழந்தை உண்பதால் செரிமானம் சரியாக இருக்கும், விக்கல் வராது என்கின்ற உண்மையை பெரியவர்கள் தெரிந்துதான் நிலாச்சோறு ஊட்டுவது என்கின்ற ஒன்றை வைத்தார்கள். அந்த காலத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் சித்ரா பௌர்ணமி போன்ற நாட்களில் சித்ரா அன்னங்கள் என்கின்ற சில வகையை செய்து கொண்டு போய் அந்த குளக்கரைகளிலே அமர்ந்து அந்த சித்ரா அன்னங்களை அந்த நிலவை பார்த்து சாப்பிடுவது என்கின்ற ஒன்றை குழந்தைகள் செய்து கொண்டிருந்தார்கள். இப்படி நிலாச்சோறு இருந்தது ஒரு காலத்தில். சரி, அதோடு மட்டும் இல்லாமல் விளையாட்டுக்கள், நம் சமயம் சார்ந்த நம்முடைய பாரம்பரியம் சார்ந்த விளையாட்டுக்களை பார்த்தீங்கன்னா மிகவும் நுட்பமுடையதாக இருக்கும். நீங்கள் மற்ற நாட்டினுடைய விளையாட்டுகள் அப்படி இருக்காது. இப்போ இந்த வீடியோ கேம் அப்படின்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அதில் வந்து குத்து கொல்லு சாவு அப்படின்று குழந்தைகளே எதிர்மறை எண்ணங்களுக்கு போய் வருகிறார்கள். நம்முடைய தமிழ் விளையாட்டுக்கள் அப்படியா என்று கேட்டால் அப்படி இருக்காது. நீங்கள் வேணா பாருங்கள், ஊஞ்சல் என்கின்ற ஒரு விளையாட்டு, குழந்தை உட்காந்துக்கும், அந்த குழந்தையினுடைய நண்பர்களெல்லாம் சூழ்ந்து இருப்பார்கள். ஒரு ஆலமரத்தினுடைய விழுதிலேயோ அல்லது அரச மரத்தினுடைய விழுதிலேயோ அந்த குழந்தை அமர்ந்து கொண்டு இருக்கும். குழந்தைகள் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் தள்ளி விடுவாங்க. உடனே அந்த குழந்தை முன்னாடி போகும், சந்தோஷமாக இருக்கும். பின்னாடி வரும்போது வருத்தமாக இருக்கும், ஐயோ முன்னாடி போன நான் பின்னாடி வருகிறேனே என்று. அப்படி பின்னாடி வந்த உடனே மறுபடியும் இந்த குழந்தைகள் நண்பர்கள் வந்து அந்த குழந்தையை தள்ளி விடுவார்கள். மறுபடியும் சந்தோஷப்படுங்க அந்த குழந்தை. நாம் வாழ்க்கை நம் பின்னாடி வந்தாலும் கூட நம்ம நண்பர்கள் நமக்கு பின்னாடி இருக்கிறார்கள், அவர்கள் நம்மை வாழ்க்கையிலே முன்னேற்றுவார்கள் என்கின்ற ஒன்றை குழந்தை பருவத்திலேயே கற்றுக் கொடுப்பதுதான் அந்த ஊஞ்சல் விளையாட்டு என்கின்ற ஒன்று. அது மாதிரி தமிழர்களுடைய பாரம்பரியம் விளையாட்டு அனைத்துமே ஒரு அறிவியல் நுட்பம் வாய்ந்ததாக இருந்தது, வாழ்வியல் நுட்பம் வாய்ந்ததாக இருந்தது. அந்த வகையில் அந்த குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டு ஒன்று காட்டுவார்கள். அதாவது உணவு ஊட்டுகிற போது பருப்பு கடைந்து உணவு ஊட்டுதல் என்கின்ற ஒன்றை நம்ம சில ஊர்களில், அது குறிப்பாக செட்டிநாட்டு பகுதியிலெல்லாம் சொல்லுவார்கள். ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு உணவு, இது வந்து இனிப்பு அன்னம், இது வந்து ரச அன்னம், இது வந்து கசப்பு அன்னம், இப்படின்னு அந்த அஞ்சு வகையான வெரைட்டிஸ், அதாவது வகை வகையான உணவுகளை போட்டு பிசைஞ்சு அம்மாவுக்கு ஒரு வாய், அப்பாவுக்கு ஒரு வாய், நிலாவுக்கு ஒரு வாய், தாத்தாவுக்கு ஒரு வாய் என்றெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் அதை கழுவி கீழே ஊற்றிரு அப்படின்னு சொல்லிடுவார்கள். அப்புறம் பாப்பாவுக்கு அந்த குழந்தை கேட்கும். கேட்கிற போது இல்லை அப்படின்னு சொன்னால் அது உடனே அழும். அப்போ அழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நண்டு ஊறுது நரி ஊறுதுன்னு சொல்லி அந்த குழந்தையை கிச்சு கிச்சு மூட்டுவார்கள். இதன் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? உன்னுடைய 5 விரல் மூலமாக உனக்கு வரக்கூடிய அத்தனை பொருளையும் வைத்து அனைவருக்கும் கொடு, அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் கொடு. அப்படி கொடுத்து விட்டு உனக்கு இல்லாமல் போனால் அழாதே, சந்தோஷமாக இரு என்கின்ற ஒன்றைத்தான் அந்த உணவு ஊட்டுகிற தன்மை இருக்கிறது. அதிலும் இந்த என்னென்ன உணவுகளை போடும் சொல்லுகிற போது பல வகையான உணவுகளை போடும் சொன்னார்கள். எதற்காக அப்படின்னா, ஒரு மனிதனுடைய உடம்பு இயக்கத்திற்கு எல்லா அறுசுவை உணவும் தேவை. கசப்பு, துவர்ப்பு, உப்பு, காரம் எல்லாமே தேவை. இப்போ காரம் என்கின்ற ஒன்று இல்லாமல் போனால் செவிப்புலன் சரியாக கேட்காது என்கிறார்கள். துவர்ப்பு அனைத்துமே கிடைக்க வேண்டும் என்கின்ற ஒன்றை வைத்துத்தான் பெரியவர்கள் இப்படி விளையாட்டுக்கள் மற்றும் நிலாச்சோறு ஊட்டுதல் என்கின்ற ஒன்றை கொண்டு வந்தார்கள். அதிலும் சுவையை பற்றி சொல்லுகிற போது உண்டி 4 விதத்தினில் 6 சுவை திறத்தினில் என்று பெரிய புராணம் சொல்கிறது. விருந்தினர்கள் வீட்டுக்கு வந்தாலும் கூட 6 சுவையிலே உணவு பரிமாற வேண்டும் என்கின்ற ஒன்றை நம்முடைய பெரிய புராணம் சொல்லுகிறது. இப்படியெல்லாம் வைத்து பார்க்கிற போது குழந்தை வளர்ப்பிலே நிலாச்சோறு ஊட்டுவதும் இதை போன்ற விளையாட்டுக்களை காட்டுவதும் வெறுமனே பழங்கால போக்குகள் அல்ல, அவை அனைத்துமே பத்திரமாக குழந்தையை வளர்த்தெடுப்பதற்கான அறிவியல் நுட்பம் வாய்ந்தவை என்கின்ற ஒன்றை அறிந்து கொண்டோம் இந்த நிகழ்ச்சியில் என்று சொல்லி இந்த அளவிலே நிறைவு செய்பவன் சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.